நம்ம ஊரில் நேற்று நைட்டு பெஞ்ச கனமழையினால
பிள்ளை உள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறது?
பாம்பு பல்லி எல்லாம் வீட்டுக்குள்ள வருது.
இருக்கிற சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா சக்கனாரம் மொத்தமும் சுற்றி வெள்ளம் சூழ்ந்துருச்சு.
இந்த அதை அடைக்க சொன்னதுக்கு அடைக்க மாட்டேன்ட்டாங்க.
இல்லை, மக்கள் வீடுகளுக்குள்ள மெல்ல மெல்ல தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நேரம் ஆக ஆக தண்ணியோட வேகம் கூடிக்கிட்டு தான் இருக்கு. நாங்கள் இதை பற்றி அப்பவுமே செய்திகள் மீடியாவில் தகவல் கொடுத்துருந்தோம். கிராமத்தோட நிலைமை இன்னும் மோசமாக்கிட்டு தான் இருக்கு. இப்போவும் இந்த ஓடையில் உடைப்பு ஏற்பட்டு ஊருக்குள்ள தண்ணி புகுந்து 200-300 ஏக்கருக்கு மேலே விவசாய நிலங்கள் ரொம்ப பாழாச்சு. அது ஒரு பக்கம் காட்டுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கமும் உடைப்பு ஏற்பட்டு இதுவும் விளைநிலங்களுக்குள்ள புகுந்து எல்லாத்தையும் பாழாக்கிக்கிட்டு இருக்கு. இந்த வெள்ளம் வருஷம் வருஷம் வர்றதும் எங்கள் வெள்ளாமை பாழாகிறதும் தொடர்கதையாக இருக்குது. அதிகாரிகள்ட்ட குறித்து பல தடவை முறையீடு செஞ்சோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படலை. இந்த டயத்தில் தயவு செஞ்சு சின்ன குழந்தைங்க, பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்து பசங்க யார் இருந்தால் வெளியில் விடாதீங்க. சத்தம் போட்டு வீட்டிலே வச்சிருங்க. தண்ணியை பார்க்கணுங்கிற ஆர்வத்திலேயோ அதிலே இதுலேயோ வெளியே வந்தால் அவங்கள தயவு செஞ்சு வெளியே அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா தண்ணி ஒரு பக்கம் மிதமிஞ்சி போய்கிட்டு இருக்கு, விஷ ஜந்துக்களும் நடமாடிக்கிட்டு இருக்கு. யாரும் தயவு செஞ்சு பிள்ளைகளை வெளியே விடாதீங்க. நாங்கள் கொஞ்ச நேரத்தில் பேசி மண்டபத்தில் தங்குறதுக்கும் உணவு தயார் செய்யறதுக்கும் ஏற்பாடு பண்ணித்தரோம். அது வரைக்கும் கிராம பொதுமக்கள் வீட்டில் பாதுகாப்பாக இருக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.